வணக்கம். முனைவர் சே. புனிதா எலிசபெத், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: நாலாயிர திவ்யப்ரபந்தத்தில் முதல் மூன்று ஆழ்வார்கள். நாலாயிர திவ்யப்ரபந்தம் பெருமாளை குறித்து பாடப்பட்ட தமிழ் பக்தி தொகுப்பாகும். இது இந்து மதத்தில் வைணவ சமயத்தின் ஓர் ஆதாரமாக தமிழ் மறையாக கொண்டாடப்படுகிறது. திவ்ய என்னும் சொல் மேலான என்றும், பிரபந்தம் என்றும் சொல் பல வகை பாடல்களின் தொகுப்பு என்றும் பொருள்படும். திவ்ய பிரபந்தம் நாராயண மற்றும் அவரது அனைத்து அவதாரங்களையும் போற்றுவதாக அமைந்துள்ளது. இந்த பாடல்கள் பல்வேறு திவ்ய தேசங்களில் அல்லது புனித தலங்களில் ஆழ்வார்களால் பாடப்பட்டது எனலாம். ஸ்ரீரங்கம் உட்பட பல கோவில்களில் தினசரி வழிபாட்டின் ஒரு பகுதியாக திவ்ய பிரபந்தம் பாடப்பட்டு வருகிறது. வைணவ சமய கடவுள். கடவுள், தெய்வம் பற்றிய கொள்கைகளை தொல்காப்பியர் காலத்திலேயே இருந்தன. மாயோன் வழிபாடு பழந்தமிழர் வழிபாடு என்பதை மாயோன் மேய காடுறை உலகம் என்ற தொல்காப்பிய அடிச்சுட்டும் எனலாம். ஆழ்வார்கள் இறைவனின் குணங்களில் ஆழ்ந்து ஈடுபடுபவர் என்னும் பொருளில் ஆழ்வார் என்ற பெயர் வைணவ அடியார்களுக்கு ஏற்பட்டது எனலாம். ஆழ்வார்களின் பாடல்கள் அருளிச்செயல் என்றும் அழைக்கப்படுகிறது. முதல் மூன்று ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரும் முறையே ஐப்பசி மாதத்தில் அடுத்தடுத்த 3 நாட்களில் அவதரித்தார்கள். இவர்கள் மூவரும் தாயின் கருவிலிருந்து பிறக்காமல் நீர்நிலையில் தாமரை, மாதவி, செவ்வல்லி என்னும் மலர்களில் அவதரித்தனர். இவர்கள் பிறந்ததிலிருந்தே எம்பெருமான் மீது மிகுந்த பற்று கொண்டவர்கள். சதா காலமும் இறை அனுபவத்தில் திளைத்திருந்தார்கள் என்று இடமுண்டு. வாழ்வின் ஒரு தருணத்தில் சந்தித்து கொண்ட இவர்கள் மூவரும் அப்பொழுது இருந்தே பற்பல திவ்ய தேசங்களுக்கு சென்று வந்தனர். இதனால் இவர்களை ஓடித்திரியும் யோகிகள், அதாவது எப்பொழுதும் யாத்திரை செய்பவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரும் முறையே முதல் 2, மூன்றாம் திரு அந்தாதிகளை பாடியுள்ளனர். பாடு பொருள். நாலாயிர திவ்ய பிரபந்த பாடல் அனைத்தும் பெருமாளையும் அவரது பல்வேறு அவதாரங்களையும் குறித்து அமைந்துள்ளன. பெரும்பாலான பாடல்கள் 108 திவ்ய தேசங்களில் பாடப்பட்டுள்ளன. இந்த தொகுப்பில் சுமார் 1100 பாடல்கள் நம்மாழ்வாரால் இயற்றப்பட்டதாகும். இப்பாசுரங்களின் மொத்த எண்ணிக்கை 3892 ஆகும். ராமானுஜர் நூற்று அந்தாதியும் சேர்த்து 4000 என்பர். இவற்றுள் பெரும்பாலானவை பண்ணுடன் பாடக்கூடிய இசைப்பாடல்கள் ஆகும். பொய்கை ஆழ்வார். இவர் திருமாலின் சங்கான பஞ்சாசன்யத்தின் அவதாரம் என்பர். காஞ்சிபுரத்தில் பொய்கை ஒன்றில் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தாமரை மலரில் அவதரித்ததாக கூறுவர். அதனால் பொய்கையார் எனப்பட்டார். இவர் திருமால் மீது பாடிய பாடல்கள் முதல் திருவந்தாதி எனப்படுகின்றன. 100 பாடல்களை உடையது எனலாம். வையம் தகழியா வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி அடியார்க்கே சூட்டினேன் சொன்மாலை இடராழி நீங்குகவே என்று என்னும் பாடலிலேயே உலகையே விளக்காகவும் கடலையே எண்ணெயாகவும் சூரியனை நெருப்பாகவும் ஏற்றினேன் துன்பமெல்லாம் நீங்க வேண்டும் என்று முதல் திருவந்தாதியில் பாடுகிறார் பொய்கை ஆழ்வார்.
பூதத்தாழ்வார் மாமல்லபுரம் என்னும் கடல் மல்லையில் ஐப்பசி மாத அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர். பூதம் என்ற சொல் அடிக்கடி பாடல்களில் வருமாறு பாடிய காரணத்தால் இவருக்கு இப்பெயர் வந்தது என்பர். இயற்கை எழிலை பாடுவதில் சிறந்து விளங்கினார். திருக்கோவிலூரில் இடைக்கழியில் மூன்று ஆழ்வார்களும் சந்தித்த போது இவர் அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்பு உருகி ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாராயணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்னும் பாடலை இயற்றினார். இவரது பாடல்கள் இரண்டாம் திருவந்தாதியாக குறிக்கப்படுகின்றன. இதில் அந்தாதி தொடையாக அமைந்த 100 வெண்பாக்கள் உள்ளன. இவர் திருமாலின் கதாயுதத்தின் அவதாரம் என்பர். பேயாழ்வார். ஊர் மயிலாப்பூர். பிறந்த நாள் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம். நந்தகம் என்னும் திருமால் வாளின் அம்சமாக பிறந்தவர். பக்தி பரவசத்தால் உணர்ச்சி வசப்பட்டு துள்ளி ஆடி பேய் போல நடந்து கொண்டதால் பேயாழ்வார் எனப்பட்டார். இவர் பாடிய பக்தி பனுவல் மூன்றாம் திருவந்தாதி ஆகும். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசிங்கம் கைக்கண்டேன் என்னாழி வண்ணன்பால் இன்று என்ற பாடல் திருமாலின் திருக்கோலத்தை கண்டுகளித்த பூரிப்பின் வெளிப்பாடு எனலாம். இம்மூவரும் முதல் ஆழ்வார்கள் எனப்படுவர். இவர்கள் காலம் 6ஆம் நூற்றாண்டு ஆகும். பொய்கை ஆழ்வார் திருமாலின் கையில் உள்ள பாஞ்சசன்யம் என்னும் சங்கின் அம்சமாகவும், பூதத்தாழ்வார் கதாயுதத்தின் அம்சமாகவும், பேயாழ்வார் வாளின் அம்சமாகவும் அவதரித்ததாக குறிப்பிடுவர். மூவரும் சம காலத்தை சேர்ந்தவர்கள். மூவரும் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் பெருமாளால் ஆட்கொள்ளப்பட்டனர். மூவருமே இறைவனின் அடிமைகளாக தம்மை பாவித்து ஞானத்தை உலக மக்களுக்கு போதிக்கும் வகையில் பாசுரங்களை இயற்றி உள்ளனர். நன்றி.